சிறப்பு வாய்ந்த தை மாதத்தில் வளர்பிறை சப்தமி திதியில் வரக்கூடிய ரத சப்தமி என்பது SuryaBhagavan அவதாரம் செய்த மகத்தான திருநாளாக வேதங்களாலும் புராணங்களாலும் போற்றப்படுகிறது. உலகில் நாம் கண்ணால் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரே தெய்வம் SuryaBhagavan தான். அவர்தான் காலத்தின் சாட்சி, உயிர்களின் ஆதாரம், ஒளியின் வடிவம். பணி என்று சொல்லப்படும் அனைத்து வேலைகளுக்கும் தலைவராக விளங்குபவர் சூரிய நாராயணன். அரசாங்கம், அதிகாரம், பதவி, உத்தியோகம், கண் சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியம், தோல் நோய்கள் என அனைத்திற்கும் காரகன் அவரே. ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கான விசேஷ நாள். அதிலும் ரத சப்தமி அன்று அந்த சக்தி ஆயிரம் மடங்கு பெருகுகிறது. புராணங்களில் SuryaBhagavan ஏழு குதிரைகள் பூட்டிய ஒரே சக்கர ரதத்தில் உலா வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஏழு குதிரைகள் ஏழு நாட்களையும் குறிக்கின்றன. அதனால்தான் சப்தமி திதி சூரியனுக்கே உரியது. சூரியனுக்கு முன்பாக அருணன் என்ற சாரதி வருகிறார். அதனால்தான் இன்றைக்கும் முதலில் சூரிய கிரணங்கள் விழும் இடமாக அருணாச்சல பிரதேசம் இருக்கிறது. ரத சப்தமி நாளில் திருப்பதியில் ஒரே நாளில் ஏழு வாகனங்களில் மலையப்ப சுவாமி உலா வருகிறார். இறுதியில் சக்கர ஸ்நானம் நடைபெறும். அந்த நாளில் குளித்தால் அனைத்து புண்ணிய நதிகளில் நீராடிய பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் சூரியனார் கோவிலில் சூரிய பகவானுக்கு தேர் திருவிழா நடைபெறுவது இந்த நாளின் தனிச்சிறப்பு. மகாபாரத காலத்தில் பீஷ்மாச்சாரியார் அம்புப்படுக்கையில் இருந்தபோது கிருஷ்ண பகவான் ரத சப்தமியின் மகிமையை உலகிற்கு எடுத்துச் சொன்னார். தை மாத வளர்பிறை சப்தமி அன்று எருக்கை இலை வைத்து சூரியனை வழிபட்டு குளித்தால் தலைமுறை தலைமுறையாக வந்த பாவங்களும் விலகி மோட்சம் கிடைக்கும் என்று கூறினார். அதனால் இந்த நாளில் சூரிய உதயத்திற்கு முன் கிழக்கு நோக்கி நின்று தலை, தோள், பாதங்களில் ஏழு எண்ணிக்கையில் எருக்கை இலை வைத்து ஆண்கள் அருகம்புல் சேர்த்து பெண்கள் மஞ்சள் அட்சதை வைத்து குளித்தால் பாவ விமோசனம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதன் பிறகு தூய நெய்யில் பத்து திரி போட்டு கோதுமை வைத்து அகல விளக்கு ஏற்றி ஓம் ஆதித்யாய நமஹ என்று சூரியனை வணங்க வேண்டும். அகத்தியர் ராமருக்கு உபதேசித்த AdityaHridayam இந்த நாளில் பாராயணம் செய்தால் வாழ்வில் ஒளி பிறக்கும். காஞ்சி மகா பெரியவர் சொன்ன ஏழு ஸ்லோகங்களை மட்டும் சொன்னாலே எதிரிகள் அகலும், வெற்றி நிலைக்கும். சூரியன் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் செவ்வாழை, ஆப்பிள், பால் அல்லது வீட்டில் உள்ள எளிய நைவேத்தியம் எதையும் பக்தியுடன் சமர்ப்பிக்கலாம். பொருள் முக்கியமல்ல, மனம்தான் முக்கியம். இந்த ரத சப்தமி நாளில் சூரிய நாராயணனை விழுந்து விழுந்து வணங்குவோரின் வாழ்க்கை சூரியனைப் போல உயர்ந்து பிரகாசிக்கும். வேலை, பதவி, ஆரோக்கியம், குடும்ப நலம், பித்ரு தோஷ நிவாரணம் அனைத்தையும் SuryaBhagavan அருள்வார் என்பதே இந்த திருநாளின் மகத்துவம். ஓம் ஆதித்யாய நமகம்.